அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். அப்போ ஆண்டவர் எதற்காக அபிஷேகத்தை கொடுக்கிறார்னா நுகத்தடிகளை முறிக்க. நல்லா கேளுங்க. முதல்ல அபிஷேகம் உங்க மேலே இறங்கும் போது என்ன என்ன ஆகுமா? அதை எடுத்துரு, அதை சொல்லணுமா? ம் அபிஷேகம் எதற்கு வருதுன்னா முதல்ல உங்க நுகத்தை உடைக்க, உங்க கழுத்தில் இருக்கிற நுகத்தை உடைக்க. சில நுகங்கள் உண்டு, பரம்பரையிலிருந்து வரக்கூடிய சில நுகங்கள். ஒரு முறை இங்கே ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க ஜெபிக்க, குடுவாஞ்சேரியிலேருந்து வந்திருந்தாங்க. அந்த அம்மா மேலே கையை வச்சு அந்த அம்மாக்குள்ளே இருக்கிற பயங்கரமான ஒரு சர்பத்தின் ஆவி வெளியே வந்து அதை சொல்லுது, ஏய் நான் வம்சம் வம்சமாக அந்த குடும்பத்தில் இருக்கிறேன், என்னை துரத்தலான்னு பார்க்குறியா? நான் கிட்டத்தட்ட மூணு வம்சமாக இந்த குடும்பத்தில் தான் இருக்கிறேன், என்ன நீ இப்போ இப்போ துரத்தலான்னு நினைக்கிறியா? எப்படி என்னை துரத்துவேன்? ஒரு சர்பத்தின் ஆவி சேலஞ்ச் பண்ணது. இப்போ பாருங்க, இது ஒரு வம்சத்தில் வரக்கூடிய ஒரு நுகம். சில வம்சத்தில் அந்த பரம்பரை பரம்பரையாக சில ஆவிகள் அப்படியே அடுத்து அடுத்து அடுத்தடுத்து ஜென்ரேஷனாக பிடிச்சி அந்த குடும்பத்தை ஆளுகை செய்யும். இதுதான் நுகம், இதுதான் நுகம். அந்த நுகம் அவங்க கழுத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்தில் செழிப்பு வராது, ஆசீர்வாதம் வராது. ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த குடும்பத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கு. திருமண பிரச்சனை, குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை, கர்ப்ப தடைகள், இல்லை வேலை வாய்ப்பு, குடும்ப ஆசீர்வாதம், இல்லை பிள்ளைங்க நல்லா படிப்பு, இதெல்லாம் தடைப்பட்டு போயிடும். யாருக்குமே நல்ல வேலை கிடைக்காது, வீடு கட்ட முடியாது, நிலம் வாங்க முடியாது. ஒரே போராடுவாங்க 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 போராடுவாங்க. அவங்க எப்பவுமே ஒரு சுமையை சுமக்கிறது போலவே தான் அவங்களுக்கு இருக்கு. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அந்த நாளிலே உன் தோளில் இருக்கிற அவனது சுமை. யார் அந்த அவன்? பிசாசு, சாத்தான். சில பேருடைய தோளில் அவன் சுமையை வைத்து நீங்க அதிலிருந்து விடுதலையாக கூடாது. உங்க கழுத்தின் மேல அந்த நுகத்தை வைத்து, இந்த மா மாடு ஓட்டும் போது அந்த மாட்டினுடைய நுகத்தை எங்கே பூட்டுவாங்கன்னா மாட்டினுடைய கழுத்துல தான் நுகத்தை பூட்டுவாங்க. இந்த மாட்டினுடைய கழுத்துல நுகம் பூட்டப்பட்ட பிறகு அந்த வண்டியில எவ்வளவு ஜீசஸ் அந்த வண்டியில எவ்வளவு சுமையை ஏத்துனாலும் அந்த மாடு அந்த நுகம் இருக்கிறபடியால் அவ்வளவு சுமையும் தூக்கிக்கிட்டு தான் நடக்கும். ஹல்லேலூயா. நாங்கள் சமீபத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ஊழியம் செஞ்சுட்டு வரும்போது பார்த்தா ஒரு பிரிட்ஜு அப்படி ஏறுது. அந்த பிரிட்ஜில் ஒரு மாடு சுமையை அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துடுச்சு.
अरे क्या हुआ?
अरे कुछ नहीं, एयरटेल वाईफाई इतने सारे बेनिफिट्स देता है, it's so hard to handle them all.
சுமையை அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துடுச்சு. இந்த மாட்டு வண்டிக்காரன்லாம் ஓடி வந்து அந்த மாட்டை தட்டி எழுப்புறாங்க. அவ்வளோ சும்மா தூக்க முடியல அந்த மாட்டால். ரோட்லேயே அப்படியே மாடு விழுந்துடுச்சு அந்த மாட்டு வண்டியோடவே. இதுதான் நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை. அந்த நுகம் இருக்கிறதுனால உங்களால் எழும்பி போக முடியலை, முன்னேற்றத்தின் பாதையை நோக்கி போக முடியலை. எல்லாம் பொருளாதாரம்லாம் அப்படியே கட்டப்பட்டு, குடும்ப ஆசீர்வாதம்லாம் கட்டப்பட்டு, கணவன் மனைவியினுடைய சந்தோஷமான வாழ்க்கையெல்லாம் கட்டப்பட்டு, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, போகக்கூடிய பாதை தெரியல, எல்லாம் அப்படியே இருண்ட ஒரு பாதையாக, ப்ராப்பராக பிளான் பண்ண முடியலை. ஏதோ நாலு செவுத்துல வீட்டை பூட்டிக்கிட்டு சாவியை தொலைச்சா மாதிரி என்ன செய்யறதுன்னு ஒன்று. இதுதான் நுகம், இதுதான் நுகம். நுகம் இருக்கிற மனுஷனால விடுதலையோடு எதுவுமே செய்ய முடியாது. அவன் எப்பவுமே அது கட்டப்பட்டு அந்த பிசாசின் நுகம் அவன் கழுத்தில் இருக்கு. ஆண்டவர் சொல்றார், நான் யாக்கோபின் நுகத்தை முறித்தேன். அதுபோல ஆண்டவர் எப்போ நுகத்தை முறிப்பாரு தெரியுங்களா? நல்லா கேளுங்க. ஏதோ பாஸ்டர் தினேஷ் கிட்ட வந்து கையை வச்சு ஒரு எண்ணெயை பூசி ஜெபம் பண்ணி அனுப்புறதுனால தான் நுகம் உடையாது. உங்க மேல இருக்கிற நுகம் உடையணும்னா ஆவியானவருக்குள்ள கம்ப்ளீட்டா நிரப்பப்படணும். பைபிளை தான் தெளிவா சொல்லுது, அபிஷேகத்தினால் தான் நுகம் முறியும். ஹல்லேலூயா. நுகத்தை முறிக்கணும். அது உங்க கழுத்தை விட்டு அது உடைஞ்சு வெளியே வரணும். கண்களுக்கு தெரியாத நுகம் இருக்கும். கொஞ்ச நாட்களுக்கு ஒரு ஒன்பது மாசத்துக்கு முன்பு அதை பல்லாவரத்திலிருந்து ஒரு சிஸ்டர், ஒரு பாஸ்டர் கூட்டிக்கிட்டு வந்தார் ஜெபிக்க. இவங்களுக்கு கர்ப்ப தடையா இருக்குது ஐயா, கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது, ஆனால் இவங்களுக்கு கன்சீவ் ஆக மாட்டாங்க, தடையா இருக்குது, கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு வந்தார். அந்த இடத்துல தான் நான் உட்கார்ந்துட்டு இருந்தேன் சேர் போட்டுட்டு. அப்போ ஆண்டவரை பற்றி அந்த அம்மா ஒரு இந்து அம்மா, ஆண்டவரை பற்றி அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு, சரி எழுந்து நில்லுங்க ஜெபிக்கலான்னு சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திரம்னு சொன்ன அவ்வளவுதான். ஆண்டவருடைய மகிமை இறங்கியது. அப்படியே கையை பாம்பு மாதிரி அப்படி மேலே தூக்குச்சு அந்த அம்மா. தூக்கி பொத்துன்னு விழுந்து இங்கே விழுந்த அந்த அம்மா அந்த கதவாண்ட போய் உருண்டு அவ்வளோ தூரம் ஓடி போச்சு. திரும்பி அங்கிருந்து உருண்டு இந்த மூளை அப்படி சபையே சுத்த ஆரம்பிச்சிடுச்சு, உருண்டு உருண்டு. அப்போ நான் அந்த பிசாசை பார்த்து கேட்டேன், யாரு நீ, எப்போ வந்த அந்த உடம்புல? அப்போ அந்த பிசாசை சொல்லுது, இவளுடைய தாயின் வயிற்றில் இவ இருக்கும் போதே இவளை நான் பிடிச்சிட்டேன். எப்படி பிடிச்ச? இவ தாயின் வயிற்றில் இவ இருக்கும் போது இவங்க அம்மா என்னை தேடி வந்து ஒரு பொருத்தனை பண்ணான். ஒரு பொருத்தனை, அவங்க டாக்டர் சொல்லிட்டாங்களா, இந்த பிள்ளை சுகப்பிரசவத்தில் பிறக்காது, இதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லி டாக்டர்ஸ் சொன்னதுனால இந்த அம்மா போய் புத்துக்கு போய் பால் ஊற்றி முட்டை வச்சு ஒரு பொருத்தனை, இந்த பிள்ளை நல்லபடியாக பிறந்துடுச்சுன்னா தாயே இந்த பிள்ளையை நான் உனக்காகவே கொடுத்துறேன்னு பொருத்தனை. இந்த சர்ப்பம் சொல்லுது, இவ பொருத்தனை பண்ணது நிமித்தம் இந்த கருவுக்குள்ள நான் சின்ன வயசுலேயே இறங்கிட்டேன், இந்த கருவுலேயே நான் இந்த குழந்தைய பிடிச்சிட்டேன், இவளோடு கூட தான் நான் வளர்ந்துருக்கிறேன். அந்த அம்மாவுக்கு வயசு முப்பத்தி நாலு வயசு. அதை சொல்லுது, முப்பத்தி நாலு ஆண்டும் நான் இவளுக்குள்ளதான் இருக்கிறேன். அப்போ நீ வெளியே போனா அது சொல்லுது, நான் எப்படி போறது, இந்த குழந்தைய எனக்குள்ள கொடுத்துருக்குறாங்க, இவ தான் எனக்கு குழந்தை. அது சொல்லுது, இவ தான் எனக்கு குழந்தை, இவளுக்கு ஒரு குழந்தை வந்துருச்சுன்னா என்ன இவ மறந்துடுவா, அதனால நான் இவளுக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டு பண்ண மாட்டேன். அது சொல்லுது, இவ கன்சீவ் ஆகும் போதெல்லாம் நான் வந்து இவளுடைய வயிற்றில் இருக்கிற அந்த கரு முட்டையை தின்னுட்டு போயிடுவேன், இவளுக்கு குழந்தையே நிற்காது, உள்ள இருந்து எல்லாத்தையும் செய்யறது நான் தான். இதுதான் நுகம் பாருங்க. தாயின் வயிற்றில் சில நுகங்கள் பிடிக்கும். அவங்க எங்கேயாவது கோயில்களுக்கு போய் சில பொருத்தனையை செஞ்சிருப்பாங்க. அதனால இப்படிப்பட்ட ஆவிகள் என்ன பண்ண வந்து அந்த பிள்ளைகளை பிடிச்சு அந்த பிள்ளைகளை அப்படியே அரெஸ்ட் பண்ணி அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய எதிர்காலம் இது எல்லாத்தையும் அப்படியே அரெஸ்ட் பண்ணி வைக்கும். இதுதான் நுகம். சில நுகம் பரம்பரை பரம்பரையாக வரும். சில நுகம் நீங்க தாயின் வயிற்றில் இருக்கிறதுனால வரும். சில நுகங்கள் நம்ம ஏதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவத்தில் விழுந்ததுனால சில நுகங்கள் வந்துடும். ஹல்லேலூயான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சரி, இப்போ நுகம் வந்துடுச்சு, இதை இப்போ நம்ம தூக்கிக்கிட்டே கடைசி வரைக்கும் சுமக்கணுமானா இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நான் உன் மேலே என்னுடைய அபிஷேகத்தை ஊற்றுவேன். ஊற்றும் போது என்ன ஆகும் தெரியுமா? அந்த நுகம் தெரிச்சிரும். அந்த நுகத்தை ஆண்டவர் உடைச்சிருவார். உங்க பிள்ளைகள் மேல இருக்கிற நுகம், உங்க கணவர் மேல இருக்கிற நுகம், உங்க வீட்டின் பொருளாதாரத்தில் இருக்கிற நுகம், இது எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அபிஷேகத்தை ஊற்றி எரிச்சிருவார். அதனால்தான் அபிஷேகம் அக்கினிக்கு அது சமமா இருக்குது. சிம்சோன் மேல ஆவியானவர் இறங்க அவனுடைய கைகளிலும் கால்களிலும் கட்டப்பட்டிருந்த அந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூலை போல பட்டுன்னு விட்டதுன்னு பைபிள் சொல்லுது பாருங்க, நியாயாதிபதிகள் பதினைந்து பதினான்குல. அப்போ தேவனுடைய ஆவியானவர் உங்க மேல இறங்கணும். ஏதோ நான் வந்தேன், கை தட்டினேன், நல்லா இருந்தது, நல்லா பிரசங்கம் பண்ணார், சூப்பர், இது வேஸ்ட் நீங்க வந்தது இன்னைக்கு, இது ஒன்றுத்துக்கும் புரோஜனம் இல்லை நீங்க வந்தது.
நீங்க அதனால தான் சொல்றேன், ஆவியில நிரப்பப்படு, விட்டு கொடு, உன் உடம்ப கொடு, உன் ஆத்துமாவை ஆவியானவருக்கு கொடு, ஆவியானவர் இறங்கட்டும் உனக்குள்ள. கூப்பிடு ஆண்டவர், ஆண்டவரே வாங்கன்னு கூப்பிடு. அப்ப ஆவியானவர் உனக்குள்ள இறங்கும் போது என்ன தெரியுமா நடக்கும்? உங்க ரத்தத்துல பிறந்த உங்க பிள்ளைகளுக்கும் விடுதலை வரும். ஹல்லேலூயா. நீங்க ஒருத்தர் விடுதலையாக்கப்படும் போது உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் அந்த விடுதலையின் வல்லமை பாயும் குடும்பத்துல. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? அதனால தான் நீங்க விடுவிக்கப்படணும். நீங்க விடுவிக்கப்பட்டுட்டீங்கன்னா உங்க கணவர் கொஞ்ச நாள்ல விடுவிக்கப்படுவார். உங்க மேல இருக்கிற அந்த நுகம் உடைஞ்சதுன்னா தானா உங்க பிள்ளை மேல இருக்கிற நுகமும் உடையும். ஹல்லேலூயான்னு சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? ஹல்லேலூயா. பைபிள்ல பார்க்கிறோம், இயேசு ஒரு ஆலயத்துக்கு போகிறார். லூக்கா பதிமூன்றுல பதினொன்னு பதிமூன்றா அதை எடுத்து வாசிங்க பார்க்கலாம். பதினொன்னு பதி இல்லை பதிமூன்று பதினொன்று எடுத்து வாசிங்க. ம் அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்டிருந்த ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவேனும் நிமிரக்கூடாத கூனிய. பாருங்க, இந்த இடத்துல பதினெட்டு வருஷமா ஒரு ஸ்திரீ இருக்கிறா. எங்க இருக்கிறா அவ? எங்க இருக்கிறா? அவ ஒரு யூத ஸ்திரீ. அவ தேவ ஆலயத்துல தான் இருக்கிறா. ஆனா தேவ ஆலயத்துல அவ இருந்தாலும் அவளுடைய உடம்புல ஒரு நுகம் இருக்குது. எவ்வளவு வருஷமா இருக்குது சொல்லுங்க? பதினெட்டு வருடமா இருக்குது. இங்க இருக்கிற நிறைய பேர் கிட்டத்தட்ட இருபது வருஷம், இருபத்தஞ்சு, முப்பது வருஷம் கூட சபைக்கு போறவங்களாம் இருப்பீங்க. ஆனாலும் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வந்த பாடில்லை, சில நோய்கள் இன்னும் குணமாகலை, சில குடும்பத்தில் மாற்றங்கள் வரலை, பல ஆண்டுகள் ஆச்சு ஞானஸ்தானம் பெற்று ஆனால் அற்புதம் நடக்கலை. இந்த ஸ்திரீ பதினெட்டு ஆண்டுகளாக ஆலயத்துக்கு போறவ. பதினெட்டு ஆண்டுகள் வியாதி இருந்தது அவளுக்கு. ஆனால் அவள் எவ்வளவு ஆண்டுகளாக ஆலயத்துக்கு போறான்னு தெரியாது. ஆனால் பதினெட்டு ஆண்டுகளும் ஆலயத்தில் தான் இருக்கிறா, ஜபாலயத்துக்கு தேடி போறவ. ஆனால் பிசாசின் நுகத்தோடு தான் இருக்கிறா. ஹல்லேலூயா. அதனால தான் நிறைய கிறிஸ்தவர்கள் குடும்பத்தில் பிளெஸ்ஸிங் இல்லை, ஃபைனான்சியல் பிளெஸ்ஸிங் இல்லை. ஆலயத்துக்கெல்லாம் வரீங்க, வாக்கு தத்தத்தெல்லாம் கேட்குறீங்க, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவா, நீ கீழாம. அப்பெல்லாம் கேட்கும் போதெல்லாம் கையை தட்டி ரப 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 ரபா. அதுக்கு பிறகு ஒன்றும் ஓடலை, ம் அதுக்கு பிறகு ஒன்றும் நடக்கலை. ஏன் தெரியுமா? நுகம் இருக்குது உன் மேல. நுகம் இருக்கிற இடத்துல வாக்கு தத்தங்கள் செயல்படாது. ஹல்லேலூயா. நுகம் இருக்கிற மனுஷன் மேல வாக்கு தத்தம் ஆயிரம் வாக்கு தத்தத்தை நான் கொடுத்தாலும் அது செயல்படாது. முதல்ல நுகத்தை விட்டு வெளியே வா. முதல்ல அந்த எகிப்தின் நுகம், அடிமையின் நுகம் உள்ள உடஞ்சாதான் கானானுக்குள்ள போக முடியும்.
நீ எகிப்தின் நுகத்துல இருந்துகிட்டு கானானை பார்க்க முடியாது. முதல்ல எகிப்தின் நுகம் உடையணும். அந்த வேதனை என்கிற நுகம் உடையணும். அந்த வறுமை என்கிற நுகம் உடைஞ்சாதான் எகிப்தை விட்டு கானானுக்குள்ள நீ பிரவேசிக்க. எத்தனை பேருக்கு புரியுத நான் சொல்றேன்? ஹல்லேலூயா. நுகமே உடையாதன்னு ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் தலையில அடிச்சுக்கிறார். ஆண்டவருக்கு பெஜாரா இருக்குது, என்னடா இந்த பொ பொம்பளை நுகத்தை முதல்ல உடைக்க ஆவியானவருக்குள்ள நிரம்பாத, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதிச்சாலும் முடியாதம்மா. முதல்ல நீ நுகத்திலிருந்து விடுதலையா, ஆவியில நிரம்பி செபி. ஆவியானவர் உன் மேல இறங்க கூப்பிடு, தாங்கத்தோடு கூப்பிடு. ஒரு அக்கினி உன் மேல இறங்கி வரட்டும், ஒரு ஆவியின் அனல் உன் மேல இறங்கி வரட்டும். ஹல்லேலூயான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு முறை ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்கிற ஒரு தேவ மனிதர் பெல்ஜியம்ல இருந்து இங்கிலாந்து டிராவல் பண்ணி கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து சொன்னாராம், ஐயா இந்த இடத்துல ஒரு மனுஷன் இருபத்தி ரெண்டு வருஷமா அவன் கை கால் வராதவனா இருக்கிறான், தயவு செஞ்சு வந்து ஒரு முறை அவனுக்காக ஜெபம் பண்ண, ஒரு முறை அவனுக்காக ஜெபம் பண்ண. அப்போ அந்த வீட்டை தேடி அவர் போனார். அந்த மனுஷன் அப்படி உட்கார்ந்து இருக்கிறான், சேர்ல உட்கார வச்சிருந்தாங்க. ரெண்டு கையும் விழுந்து போச்சு, ரெண்டு காலும் விழுந்து போச்சு. எவ்வளவு வருஷம் தெரியுங்களா? இருபது வருஷம். இருபது வருஷம். இப்போ ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவனை பார்த்து கேட்குறாரு, well what you want me to do for you, உனக்கு நான் என்ன செய்யணும் நீ விரும்புகிறேன்னு கேட்டால் அவன் என்ன தெரியுமா சொன்னா, sir pray that I will receive the Holy Spirit அப்படின்னு சொன்னான். பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றுக்கொள்ளணும், எனக்கு அதுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னான். அவருக்கு அதை கேட்ட உடனே பயங்கர ஷாக். எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஐயா ஜெபம் பண்ணி இருபது வருஷமா விளங்காத கை கால் ஜெபம் பண்ணி ஏதாவது கொஞ்சம் விளங்க பண்ணுங்க அப்படின்னு தான் நம்மளா இருந்தால் அல்பமாக கேட்டிருப்போம், கரெக்டா? ஆ. ஆனால் அந்த ஆள் எப்படி கேட்டாரு, pray that I may receive the Holy Spirit, பரிசுத்த ஆவியை நான் பெற்றுக்கொள்ள எனக்காக ஜெபம் பண்ணுங்க முதல்ல. அதை கேட்ட உடனே ஸ்மித் விகில்ஸ்வர்த்தினுடைய இருதயம் பயங்கர அனல் கொண்டது. அவன் மேல கைகளை வைத்தார். Receive the Holy Spirit in Jesus name. அவ்வளோதான் பாருங்க, சேர்ல உட்கார்ந்து இருந்தவன் ஒண்ணுமே உடம்புல அசையாது, ஆனா கழுத்து அப்படி அசைச்சு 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 ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அந்த சேர்ல இருந்து அப்படியே கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்துட்டான். கொஞ்ச நேரத்துல ஹோலி ஸ்பிரிட் அவன் மேல ஒரு நெருப்பை போல, ஒரு சுழல் காற்றை போல ஆவியானவர் அந்த மனிதனை நிரப்பி அவனுடைய கை கால்கள் எல்லாம் அப்படியே சரியாய் அவன் எழுந்து நின்னுட்டான். ஹல்லேலூயா. அபிஷேகம் இறங்கும் போது நுகம் தானா உடஞ்சிரும்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் தலைமையில கையை வச்சு சொல்லுங்க, தலைமையில கையை வச்சு உங்களை பார்த்து சொல்லுங்க, மண்டையே மண்டையே, உன் மேலே அபிஷேகம் இறங்குச்சுன்னா தானா அந்த நுகம் உன் குடும்பத்தை விட்டு, உன்னை விட்டு, உன் பிள்ளைகளை விட்டு, கணவரை விட்டு, உன்னுடைய தொழிலை விட்டு தானா அது உடஞ்சிரும். விளங்குதான் நான் சொல்றது? ஹல்லேலூயா. அபிஷேகத்தில் முதல்ல பெற்றுக்கோ, முதல்ல அக்கினியை பெற்றுக்கோ. அதனால தான் இயேசு உயிர்த்தெழுந்து வந்த உடனே சீஷர்களை சந்தித்து ஊதி அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுன்னு சொன்னார், ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுன்னு சொன்னார். அதுக்கு பிறகு கூட இயேசு சீஷர்களை விடல, போய் காத்திரு, இன்னும் உனக்கு ஒரு மேன்மையான ஒரு அபிஷேகம் இறங்கி வர போய் காத்திரு. பத்து நாட்கள் சீஷர்கள் போய் ஜெபத்திலும் உபவாசத்திலும் காத்திருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஆவியானவரை பெற்றுக்கொள்ள உபவாசித்து காத்திருக்கிற அனுபவத்துக்குள்ள நீங்க கடந்து போயிருக்கீங்களா? நம்ம உபவாசிக்கிற எதுக்கு? அந்த கட்டி மறைஞ்சா நல்லா இருக்கும், அந்த நமிச்சல் அந்த சொறியெல்லாம் குணமாச்சுன்னா நல்லா இருக்கும், அந்த காசு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் காசு அது வந்ததுன்னா நல்லா இருக்கும், என் குடிகார கணவர் குடிச்சிட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா நல்லா இருக்கும். அற்பமான காரியத்துக்காக உபவாசித்து ஜெபிக்கிறோம். சிஸ்டர், மேன்மையான ஆவியானவருக்காக உபவாசித்து ஜெபம் பண்ணு. அபிஷேகத்துல பற்று எரியணும்னு சொல்லி ஜெபம் பண்ணு. பாஸ்டிங்கிற என் அக்கினி ஜுவாலையா மாற்றுங்க ஆண்டவரே, என் கொம்பை உயர பண்ணுங்க ஆண்டவரே, புது எண்ணெயால என்னை அனாயிண்ட் பண்ணுங்க ஆண்டவரே, என் சூழ்நிலையை விட்டு வெளியே வர எனக்கு ஒரு ட்ரெமெண்டஸ் அனாயிண்டிங் வேணும். டிஜே சின்னகரா ஐயா மேல இருந்த அந்த அபிஷேகத்தை என் மேல ஊற்றுங்க. மோகன் சி லாசரஸ் ஐயா மேல இருக்கிற அந்த அபிஷேகத்தை எனக்குள்ள ஊற்றுங்க. அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயா மேல இருக்கிற அந்த அனாயிண்டிங் எனக்குள்ள ஊற்றுங்க. ஹல்லேலூயா. லியானோட் ரேவனில் மேல இருக்கிற அந்த அபிஷேகத்தை எனக்குள்ள ஊற்றுங்க. பென்னியின் மேல இருக்கிற அந்த அனாயிண்டிங் எனக்குள்ள ஊற்றுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி காத்திருந்து கதறி ஜெபம் பண்ணி பாருங்க. நான் சொல்றேன், ஆவியானவர் உங்க மேல இறங்கி வந்தார்னா வனாந்தரம் வயல்வெளியாகும், வயல்வெளி காடாய் மாறும், நீ ஆசீர்வாத வாய்க்காலாய் மாறுவாய். ஹல்லேலூயான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.